அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி 75இல் இன்று சுந்தரர் அவர்களை பற்றி படிக்கவிருக்கிறோம். அதாவது சைவ சமய குரவர்கள் நால்வருள் மூன்றாம் அவரான சுந்தரர் அவர்களை பற்றி படிக்கவிருக்கிறோம். இவருடைய இயற்பெயர் நம்பி ஆரூரர். இவருடைய பெயர் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் பிறந்த ஊர் திருநாவலூர். இவர் முக்தி அடைந்த தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவஞ்சை களம். இவருடைய தந்தையாரின் பெயர் சடையனார், தாயாரின் பெயர் இசைஞானியர். இவர் சமயம் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தை சேர்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையர் என்ற மன்னனால் தத்து எடுத்து வளர்க்கப்பட்டார். சுந்தரர் அவர்கள் திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையர் என்ற மன்னனால் தத்து எடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். சுந்தரர் பாடிய பாடல் தேவாரத்தில் 7ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. சுந்தரர் அவர்கள் பாடிய பாடல் தேவாரத்தில் எத்தனாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? 7ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. இதனை திருப்பாட்டு என்பர். அடுத்து சுந்தரர் பாடிய நூல் பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் தொகை. திருத்தொண்டர் தொகை இதை தான் 7ஆம் திருமுறையாக தேவாரத்தில் வைத்துள்ளார்கள். சுந்தரர் பாடிய நூல் திருத்தொண்டர் தொகை. சேக்கிழார் பெருமான் எழுதிய திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் பெரிய புராணம் எனும் நூலுக்கு மூல நூலாக அமைந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர் அவர்கள் எழுதிய திருத்தொண்டர் தொகை எனும் நூலாகும். சரிங்களா? இந்த நூலை திருத்தொண்டர் தொகை எனும் இந்த நூலை மூல நூலாக வைத்துத்தான் சேக்கிழார் அவர்கள் பெரிய புராணத்தை எழுதினார். இந்த பெரிய புராணத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் இருக்காருங்க இல்லைங்களா, அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி கூறியிருக்கிறார். அடுத்து பெரிய புராணத்தின் பாட்டுடை தலைவன் யார் என்றால் சுந்தரர் ஆவார். பெரிய புராணத்தின் பாட்டுடை தலைவன் சுந்தரர் ஆவார். சுந்தரர் அவர்களின் வேறு பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். வன்தொண்டர், தம்பிரான் தோழர், திருநாவலூரார், ஆலால சுந்தரர், ஆளுடைய நம்பி, சேரமான் தோழர், நம்பி ஆரூரர். இது அவருடைய இயற்பெயர். சரிங்களா? அடுத்து சுந்தரர் சக மார்க்கத்தில் இறைவனை வழிபட்டார். சக மார்க்கம்னா தோழமை மார்க்கம். சுந்தரர் பார்த்தீங்கன்னா தோழமை மார்க்கத்தில் இறைவனை வழிபட்டார். அடுத்து சுந்தரரின் முற்பிறவியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலால சுந்தரர். அடுத்தது சுந்தரரின் திருமணத்தன்று இறைவனே நேரில் வந்து அடிமை ஓலை காட்டி சுந்தரர் தனது அடிமை என கூறி அவரை ஆட்கொண்டார். அதாவது சுந்தரர் அவர்களின் திருமணத்தை அன்று இறைவனை, அதாவது சிவபெருமானை நேரில் வந்து அடிமை ஓலையை காட்டி சுந்தரர் என்னுடைய அடிமை, அதாவது திருமணம் செய்து கொள்ள முடியாது என கூறி அவர் ஆட்கொண்டார். அடுத்து சுந்தரரை இறைவன் ஆட்கொண்ட ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவெண்ணை நல்லூர். அங்கதான் பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தினார், திருவெண்ணை நல்லூர். அடுத்து சுந்தரர் இறைவனை பித்தா என பாடி கோபித்து கொண்டார். ஏன்னா அவருடைய திருமணத்தை நிறுத்தி விட்டார் இல்லைங்களா, அதனால பித்தா என பாடி கோபித்து கொண்டார்.
எனினும் அவர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். பித்தா என்று கோபித்து கொண்டாலும் அவரை வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். அடுத்து சுந்தரர் பாடிய முதல் பதிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பித்தா பிறைசூடி பெருமானே அருளாள எனும் இந்த பதிகத்தை தான் பார்த்தீங்கன்னா முதன் முதலில் சுந்தரர் வந்து பாடினார். அடுத்து இவர் 38,000 பதிகங்கள் பாடியதாக கூறப்படுகிறது. ஆனால் நமக்கு கிடைத்தவை எத்தனை பார்த்தீங்கன்னா 100 பதிகங்கள் மட்டுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா வித்தகம் பேச வேண்டா, விரைந்து பணி செய்ய வேண்டும் என்று இறைவன் இவரிடம் கூறினார். அடுத்து பார்த்தீங்கன்னா சைவ சமய குரவர்கள் நால்வருள் இவரும் ஒருவர் ஆவார். அந்த சைவ சமய குரவர்கள் நால்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். சரிங்களா? இந்த சைவ சமய குரவர்கள் நால்வருள் மூன்றாம் அவர் யார் என்றால் சுந்தரர் ஆவார். இவருடைய பாடல் தான் பார்த்தீங்கன்னா தேவாரத்தில் 7ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தர் 1 2 3, திருநாவுக்கரசர் 4 5 6, சுந்தரர் வந்து 7. சரிங்களா? அடுத்தது சுந்தரர் மணந்த பெண்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுந்தரர் வந்து திருமணம் செய்து கொண்டார். சுந்தரர் மணந்த பெண்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார். முதல்ல வந்து பரவை நாச்சியார் என்னும் மங்கையை மணக்கிறார். எந்த ஊரில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் என்னும் ஊரில் வந்து பரவை நாச்சியாரை மணக்கிறார். சில காலம் கழித்து சங்கிலி நாச்சியாரை பார்த்தீங்கன்னா திருவெற்றியூரில் வந்து மணக்கிறார். சரிங்களா? அடுத்தது சுந்தரர் கண் பார்வை இழக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலி நாச்சியாருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மீறியதற்காக. அதாவது சங்கிலி நாச்சியார் அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டு நான் உன்னுடனே வாழ்வேன், திருவொற்றியூர் விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறார் சங்கிலி நாச்சியார் அவர்களுக்கு. சில காலம் கழித்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பரவை நாச்சியாருடைய நினைவு வருகிறது. அதனால பரவை நாச்சியாரை காண்பதற்கு செல்கிறார். அதனால வந்து சங்கிலி நாச்சியார் அவர்களுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மீறியதற்காக அவரது கண் பார்வை இழந்தது என்று கூறுகிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சுந்தரருக்கு இடக்கண் கிடைத்த இடம், அதாவது அவருக்கு வந்து பார்வை கிடைச்சிருது. சுந்தரருக்கு இடக்கண் கிடைத்த இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். அடுத்து சுந்தரருக்கு வலக்கண் பார்வை கிடைத்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர். அடுத்து சுந்தரர் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்னன்னு பார்க்கலாம். செங்கல்லை தங்கக்கல்லாக மாற்றினார். செங்கல்லை பார்த்தீங்கன்னா தங்கக்கல்லாக மாற்றினார். அடுத்தது சிவபெருமான் கொடுத்த 12,000 பொன்னை விருதாச்சலத்தில் உள்ள ஆற்றில் போட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்தார். அடுத்து வெள்ளை யானையில் ஏறி திரு கைலாசத்திற்கு சென்றார். அடுத்து காவிரி ஆறு இவருக்கு பிரிந்து வழிவிட்டது. காவிரி ஆறு பார்த்தீங்கன்னா இவருக்கு பிளந்து பிரிந்து வழிவிட்டது. அடுத்து அவிநாசியில் முதலை விழுங்கிய குழந்தையை அம்முதலையின் வாயிலிருந்தே மீட்டெடுத்தார். அவிநாசியில முதலை விழுங்கிய குழந்தையை பார்த்தீங்கன்னா அந்த முதலையின் வாயிலிருந்தே சுந்தரர் அவர்கள் மீட்டு எடுத்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டின் முற்பகுதின்னு சொல்றாங்க, 8ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியும் சொல்றாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.